தண்ணி வரல, ஒண்ணும் வரல. இந்த முப்பாத்தா என்னதான் பண்ணிட்டு இருக்கான்னு தெரியலையே. ஏடி முப்பாத்தா, என்னதான் பண்ணிட்டு இருக்கிற? பாத்ரூம்ல தண்ணியும் வரல, வெண்ணியும் வரல. ஏடி முப்பாத்தா, காது கேக்குதா இல்லையாடி?
அட, கரண்ட் கிரண்ட் சாக்கு அடிச்சுச்சா என்ன? பாத்ரூம்ல இருந்து இந்த கத்து கத்துறீங்க?
ஏடி முப்பாத்தா, பாத்ரூம்குள்ள தண்ணி வரலடி. ஆபீஸ்க்கு நேரமாச்சு, என்னன்னு வந்து பாரு.
ஏனுங்க மாமா, பைப்ல தண்ணி வரலைன்னா அதுக்கு நான் என்ன பண்றது? நான் வந்தா மட்டும் பைப்ல தண்ணி வந்துருமா?
ஏடி எகத்தாலும் பேசிட்டு இருக்கிறதுக்கு நேரமாடி இது? வேலைக்கு நேரமாச்சு, வாடி சீக்கிரம்.
ஏனுங்க மாமா, நாலு பேர் பார்த்தா என்ன நினைப்பாங்க? பாத்ரூம்குள்ள தண்ணி வரலன்னு அந்த கத்து கத்திட்டு இருக்கீங்க.
ஏண்டி, என்ற வீட்டுக்குள்ள நின்னு என்ற பாத்ரூம்ல தண்ணி வரலன்னு கத்துறது என்னடி நினைப்பாங்க நாலு பேரு?
ஐயோ மாமா, பாத்ரூம்குள்ள என்னை கூப்பிட்டுட்டு இருக்கீங்கல்ல, ஏதாவது நினைக்க மாட்டாங்க?
ரொம்ப தாண்டி ஆசை உனக்கு. உன்னை கொஞ்சம் கூப்பிட்டு இருக்க நினைச்சிட்டு இருக்கிறியா? தண்ணி வரல அது கூப்பிட்டேன்.
கொஞ்சிட்டாலும்.
அங்க என்னடி முனங்கலு?
ஏன் மாமா, இந்த வீட்ல என்ன பிரச்சனைனாலும் என்னை தான் கூப்பிடுவீங்களா?
ஆ, எல்லா பிரச்சனையும் காரணம் நீயா தாண்டி இருப்ப. அதுக்கு தான் உன்னை கூப்பிட வேண்டியதா இருக்கு. ஏடி, பாத்ரூம்குள்ள தண்ணி வரல, காலையில எழுந்திரிச்சு பாத்துட்டு போய் பாத்துருக்க மாட்டியா? ஏடி, இதெல்லாம் என்ன ஏதுன்னு பாக்குறது இல்லையா? ஒரு மனுஷன் வேலைக்கு போய் சம்பாரிச்சு கொண்டுட்டு வந்து தருவானா? இதையெல்லாம் பாத்துட்டு இருப்பானா?
இங்க இருங்க மாமா, சண்டை போடுறதுக்கு காரணம் இல்லைன்னு காரணத்தை தேடிட்டு இருக்காதீங்க. காலையில நான் பாத்ரூம் வரும்போதெல்லாம் தண்ணி வந்துட்டு தான் இருந்துச்சு, இப்ப வரல. அதுக்கு நான் என்ன பண்றது?
ச்சே, வர வர இந்த அப்பாவும் அம்மாவும் எங்க நின்னு தான் பேசணும்னே தெரியாம பேசிட்டு இருக்காங்க.
டேய், அங்க நின்னு என்னடா பண்ணிட்டு இருக்கிற?
ஆ, உச்சா போறேன்.
உச்சா போறியா?
டேய் டேய் டேய், என்னடா பண்ணிட்டு இருக்க?
இந்த வீட்டுக்குள்ள நான் நிம்மதியா இருக்கிற ஒரே இடம் இந்த பாத்ரூம் தான். அங்கே வந்து என்ன சண்டை போட்டுட்டு இருக்கீங்க? ஏப்பா, வெளியில உங்க சண்டை தாங்க முடியல. பாத்ரூம் குள்ளேயுமா? கொஞ்சம் வெளியவே சண்டை போடுங்க, உச்சா போயிட்டு வரேன்.
ஐயே,
நேத்து மொச்ச கொட்டை போட்டு குழம்பு வச்சீங்களம்மா, அதை சாப்பிட்டுட்டு தான். அம்மா, ரொம்ப அர்ஜென்ட்டா வருது, கொஞ்சம் வெளிய போங்கம்மா.
ஐயோ, உங்களோட எல்லாம் பேசி என்னால தாங்க முடியல, நான் வெளிய போறேன்.
டேய் மகனே, தண்ணி வரலடா.
பா, ப்ளீஸ், அர்ஜென்ட்டா வருது, போங்கப்பா, நான் பாத்துக்கறேன்.
டேய், தண்ணி வராம என்னடா பாப்ப?
ஐயோ, வந்துற போது, போங்கப்பா.
இந்த வீட்டுக்குள்ள நிம்மதியா பாத்ரூம் கூட போக முடியல.
ஏனுங்க புஷ்பாக்கா, எங்க வீட்டு பாத்ரூம்ல தண்ணி வரல, யாராவது பிளம்பர் தெரியுமா உங்களுக்கு? ஏடி, அந்த கோணவாய் இருக்கான்ல, அதான் கோகிலா புருஷன், அவன்கிட்ட கேளு, ஏதாவது பிளம்பர் நம்பர் வச்சிருந்தானா தருவானாக்கும். ஐயோ, கோணவாய்கிட்டே இருக்குது நம்பரு. நேத்து தாக்கா அவனை போட்டு அடிச்சேன், இப்ப போய் நம்பர் கேட்டா தருவானா? அடிச்சியா? எதுக்குடி அடிச்ச? அவன் என்னடி பண்ணா? ஆ, ரோட்ல போயிட்டு இருந்த, நடையா இது நடையான்னு பாட்டு பாடுனா, காலை தூக்கி மண்டை மேல ஓடு மண்டைய உடைச்சிட்டேங்கா. இனி பாட்டு பாடுனதுக்கெல்லாம் கழுத்தி கடிச்சா எப்படி? ஆ, அவன் பாடுனது என்னை பார்த்தாக்கோ காலை தூக்கி அடிக்காம வேற எதையும் தூக்கி அடிப்பாங்க.
ஓ, அப்படி வர.
ஏடி, யார் பாட்டு பாடினாலும் கலதிக்கு போட்டு மண்டைய உடைப்பியா? அப்ப ஒரு உருசம் பாடுனா என்னடி பண்ணுவ? ஏன்ற உருசம் பாட்டு பாடினா கூட சேர்ந்து நான் ஆடுவனாக்கும். அதானே பட்டிக்காட்டு புள்ளன்னு வாத்தம்னா உனக்கு இருக்கிற விவரம் வேற எவளுக்கும் இல்லடி. ஐயோ அக்கா, கோணவன் கிட்ட எப்படி நம்பர் வாங்குறதுன்னு ஐடியா கொடுக்கா. அதை விட்டு வேண்டாம் பேசிட்டு இருக்கிற. சரி வா போவோம், உங்களோட சேர்ந்து நானும் வரேன். நம்பர் கொடுத்தா பாப்போம், இல்லைன்னா கூட கொஞ்சம் இருக்கிற மாடையை உடைச்சு விட்டு வருவோம் வா. ஏக்கா புஷ்பக்கா, என்னடி? ஏக்கா வீட்டை பாரு, என்ன அழகா இருக்குது, ஒரே மாதிரி கட்டி வச்சிருக்காங்க. ச்சே, நம்ம காலனியில் தான் இருக்குதே வீடு. ஓட்ட ஓடசலு கம்முனு வாடி, உன்ற ஹவுஸ் ஓனர் காதுல கேட்டுச்சு, அப்புறம் அந்த ஓட்ட ஓடசல் கூட இல்லாம போயிருமாக்கும். சரியா சொன்னக்கா, அந்த பொம்பளை காதுல கேட்டுச்சு நான் செத்தேன்.
ஆ, இந்த பொம்பளைங்களா? இந்த பொம்பளைங்க எதுக்கு இங்க வருது? நீ தடிச்ச அடியே வலி தாங்க முடியலையே. கண்ணுல படாம எஸ்கேப் ஆயிருவோம்.
ஏ கோபால் நில்லுப்பா. எப்பா கோபாலே, எப்பா கோபாலே.
எதுக்கு கூப்பிடுறீங்க? நேத்து அடிச்ச அடியே தாங்க முடியல, இன்னைக்கெல்லாம் அடி தாங்க இருக்கு நம்ம உடம்புல தெம்பு இல்லப்பா.
ஐயோ கோபால் அண்ணா, தெரியாம அடிச்சிட்டேன், இதுக்கு போய் கோச்சுக்கிறீங்களே. உங்க தங்கச்சிட்ட இப்படி எல்லாம் கோவப்படலாமா? இது என்னடி புது கதை தங்கச்சி? சேக்கா, நமக்கு தேவை பிளம்பர் நம்பரு, வாங்கிட்டு போவோம். அது வரைக்கும் நின்று சமாதானமா பேசினாதாக்கா தருவாரு. கொஞ்ச நேரம் கம்முன்னு இருக்கா.
என்னது அண்ணனா?
ஆமா கோபாலே, நீ எனக்கு தம்பி மாறி, முப்பாத்தலுக்கு அண்ணன் மாறி.
அண்ணனா? அண்ணன் சொல்றதுக்கு தான் இவ்வளவு தூரம் வந்தாளா? நேத்து அடிச்ச அடியே பரவாயில்ல.
என்னங்கண்ணா சைலண்டா நின்னுட்டு இருக்கீங்க?
இப்ப என்னமா வேணும்? நீ தயவு செய்து அண்ணன் மட்டும் கூப்பிடாதம்மா, கோபால்னே கூப்பிடு.
கொழுப்பு பிடிச்சா எத்தனை அடி அடிச்சாலும் அடங்க மாட்டேங்கிறான். எக்காரகம் இவங்கிட்ட வந்து நம்பர் வாங்க வேண்டியதா இருக்கு.
ஏக்கா குஷ்பக்கா, கொஞ்சம் வாயத்தான் மூடிட்டு நில்லுக்கா. நீ சிரிக்கிற சிரிப்பை பார்த்தா பயமா இருக்குதே.
ஏ என்ன கொழுப்பா? முப்பத்தாள்கிட்ட பேசுற மாதிரி என்கிட்ட பேசிட்டு இருக்காத, அப்புறம் நான் கோவப்பட்டா தாங்க மாட்டியாக்கோ. <laughs> குஷ்பக்காக்கு எப்பவுமே தமாசு தான். ஏனே பிளம்பர் நம்பர் இங்க இருக்குதா? பிளம்பர் நம்பர் இருந்தா கொஞ்சம் கொடுங்களேன், எங்க வீட்ல தண்ணி வர மாட்டேங்குதுண்ணே. ஆமாமா சீக்கிரமா கொடு தோழி, கிளம்போடு. சேக்கா, என்னை கோவப்பட வேண்டாம்னு நீ என்னக்கா கோவப்பட்டுட்டு இருக்க? கொஞ்ச நேரம் கம்முன்னு இருக்கா. அந்த அண்ணன் கோவப்பட்டு நம்பர் கொடுக்காம போயிட போறாரு. நம்பர் கொடுக்காம இந்த இடத்த விட்டு நகர்ந்துருவானாடி, தூக்கி போட்டு மிதிச்சிட மாட்டேன்.
யார் நம்பர் கேட்டீங்க?
பிளம்பர் நம்பர் வேணுண்ணே. பிளம்பர் வந்தா தான் வீட்ல தண்ணி பைப்பை சரி பண்ண முடியும். எங்க வீட்ல தண்ணி வராம யாரும் பாத்ரூம் போகலையாக்கோ.
ஓ, அதான் இதுங்க நம்மள தேடிட்டு வந்திருக்குதுங்களா? இதுங்களுக்கு பிளம்பர் நம்பர் மட்டும் கொடுத்துடவே கூடாது. தப்பான நம்பரை கொடுத்து விட்டு இதுங்களை ஆட்டம் காமிக்க வைக்கணும். நம்பர் நோட் பண்ணிக்கிறீங்களா?
ஏக்கா குஷ்பக்கா, உன்ட்ட போன் எடுத்து நம்பர் தான் நோட் பண்ணேக்கா. இது வேறயா? ஏடி வரும்போது போனெல்லாம் எடுத்துட்டு வர மாட்டீங்களாடி? ஏன்டா உயிரை போட்டு வாங்குங்கடி.
9467.
அட அவ்வளவுதானா? இரு, போன் பண்ணி கேக்குறேன். ஹலோ, இந்த பக்கம் குஷ்பு பேசுறேன், அந்த பக்கம் யார் பேசுறது?
ஹலோ, நான் சேதுபதி பேசுறேன். தப்பான நம்பர் வேற கொடுத்துருக்கோம், கண்டுபிடிச்சிருவானுங்களோ?
சேதுபதிங்களா? ஏனுங்க தம்பி, உங்க பேரை வச்சுட்டு நாங்க என்ன பண்ண போறோம்? எங்களுக்கு பிளம்பர் தான் வேணுங்க. வீட்ல கக்கூஸ் போகாம உட்கார்ந்துட்டு இருக்காங்களாக்கும்.
ஏமா, உன் வீட்ல கக்கூஸ் பக்கம் உட்காந்துட்டு இருந்தா நான் என்னமா பண்றது?
அட சுத்த கிறுக்கு நாட்டம் பேசிட்டு இருக்கற. நீ பிளம்பர் தானே? நீ வந்து தண்ணி பைப்பை சரி பண்ணாதான் என்ற உள்ளைங்க பாத்ரூமுக்கு போகணும்னு முப்பாத்தா ஒத்த கால்ல நின்னுட்டு இருக்கறா. சீக்கிரமா வாப்பா.
கிறுக்கனா? நீ யார்கிட்ட பேசிட்டு இருக்கன்னு தெரியுமாமா?
அட அது தெரியுதுப்பா, சீக்கிரமா வந்து தண்ணி பைப்பை ரெடி பண்ணு.
Hello, I am Sethupathi.
அட சேதுபதி சேதுபதின்னு எப்ப பாரு சொல்லிட்டு இருக்கிறியேப்பா. நீ என்ன விஜய் சேதுபதியா சொன்னாலும் தெரிஞ்சுக்கிறதுக்கு? அட சட்டப்பட்டு வீட்டுக்கு வாப்பா. ஏக்கா போன் குடுக்க, நான் பேசுறேன். அடி இருடி, பேசிட்டு இருக்கறேன்ல.
மா, நீங்க பைத்தியங்களா என்ன? நான் போலீஸ்மா.
போலீஸா? அட எங்களுக்கு போலீஸ் எல்லாம் வேண்டாம்ப்பா, பிளம்பர் தான் வேணும். சீக்கிரமா வந்து பைப்பை ரெடி பண்ணுப்பா. போலீஸ வச்சு ஆணியும் கூட புடுங்க முடியாது. எதுக்கு போலீஸ் எங்களுக்கு இப்போ?
போலீஸா? நம்ம கொடுத்த நம்பர் போலீஸ் நம்பரா? ரெண்டும் மாட்டுச்சுங்க, நம்ம எஸ்கேப் ஆயிடணும்.
அண்ணே கோபால் அண்ணே, எங்க போயிட்டு இருக்கீங்க?
வந்துடுறேம்மா தங்கச்சி, உயிரோட இருந்தீங்கன்னா வந்து பாக்குறேன். இப்ப நான் கிளம்புறேன். நான் வந்தேன் உன்னை உண்டுலன்னு பண்ணிடுவேன். நான் பிளம்பர் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கிறேன், பைத்தியம் மாதிரி பேசிட்டே இருக்கிற.
ஏடி முப்பாத்தா, அவன் பைத்தியங்கிறானே. பைத்தியங்கிறானா? போன விடத்தாலே குடுக்கா, நல்லா வச்சு நாலு வாங்கு வாங்குன்னு வாங்கி விடுறேன். இந்த பேசு. ஏனுங்க, நான் பஞ்சுவோட பொண்டாட்டி முப்பாத்தா பேசுறேங்க.
மா, நீ வேறயாமா?
நான் வேற இல்லைங்கண்ணா, குஷ்பக்காவுக்கு ரொம்ப ஃப்ரெண்ட் ஆக்கும். ஏனுங்கண்ணா, வீட்ல தண்ணி வராம என்றவே கக்கூஸ் போகாம உட்கார்ந்துட்டு இருக்கிற, சீக்கிரமா வாங்குண்ணா. ஏ அப்படியே என்ற வீட்ல கூட தண்ணி வரலடி, வந்து பாக்க சொல்லு சீக்கிரமா.
ஐயோ பைத்தியமாமா நீயே, இது போலீஸ் ஸ்டேஷன்மா.
ஏனுங்கண்ணா போலீஸ் ஸ்டேஷன் வேணும்னு இருக்கிறீங்க? சீக்கிரமா வாங்க, என்ற வீட்ல ஒரே பிரச்சனை.
ஓ, நான் பேசுறது உனக்கு கேக்குதா கேக்கலையா? காது செவிடுங்க கிட்ட இல்ல காலங்கத்தால கத்திட்டு இருக்கிற பாரு.
என்னது காது செவிடா? யோ என்ன பேசிட்டு இருக்கிற? மரியாதையா அண்ணன் உனக்கு மரியாதை கொடுத்து பேசிட்டு இருக்கிற, நீ என்னடா காது செவிடான்னு கேக்குற? யோ உடம்பு எப்படி இருக்குது? வந்த மனுஷியா இருக்க மாட்டேனாக்கும். நல்லா கேளு முப்பாத்தா, என்னை பார்த்தா அறிவு இருக்குதான்னு கேக்குறாடி. யோ என் அக்கால பார்த்தா அறிவு இருக்குதான்னு கேக்குற நீயே? எங்க அக்காக்கு இருக்கிற அறிவு உலகத்துல யாருக்கும் இல்லையா? எங்க காலனில வந்து கேளு தெரியும்.
பைத்தியங்களை கட்டி வைக்காம போனை வேற கொடுத்துருக்கானுங்க.
யோ, என்ன பார்த்தா பைத்தியங்கற? இன்னைக்கு என்ற கக்கூஸ்க்கு போகலைனாலும் பரவாயில்லையா? நீ எங்க இருக்கறேன்னு சொல்லு, உன்னை வீடு தேடி வந்து உதைக்கிறேன். முப்பாத்தா நானும் வருவேன்னு சொல்லுவே உனக்கு. ஆமா, எங்க குஷ்பக்காவும் நானும் உன்ற வீடு தேடி வந்து ஒத ஒதன்னு உதைக்கல என்ற பேரை மாத்தி வச்சுக்கிறேன். இப்ப நீ எங்க இருக்கறேன்னு கரெக்டா சொல்லு.
ஆ, அம்பத்தூர் போலீஸ் ஸ்டேஷன்ல உட்கார்ந்துட்டு இருக்கிறேன். தைரியம் இருந்தா வாங்க, பாத்துக்கலாம்.
ஏக்கா, இவன் என்ன நம்மளை போலீஸ் ஸ்டேஷன் கூப்பிட்டு இருக்கறா? அங்க போய் அடிக்க முடியுமா? போலீஸ்காரங்க எல்லாரும் இருப்பாங்க. அறிவு கெட்டவன் வீட்டு அட்ரஸ் கேட்டோம்னா போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கேன்னு சொல்றான். ஆமாடி, அப்பல இருந்து அவன் போலீஸ் ஸ்டேஷன் போலீஸ் ஸ்டேஷன் சொல்லிட்டு இருக்கறா. போலீஸ் ஸ்டேஷன்ல என்ன பண்ணிட்டு இருக்கான்னு தெரியல. ஏக்கா, ஏதோ திருடிட்டு திருடிட்டு மாட்டிருப்பானோ தெரியலையே. ஊருக்குள்ள எவனையுமே நல்லவன் நம்ப முடியலடி. யோ, நீ போலீஸ் ஸ்டேஷன்ல இரு, இல்ல ரயில்வே ஸ்டேஷன்ல இரு, அத பத்தி எங்களுக்குலாம் கவலை இல்ல. எங்க வீட்டுக்கு எப்ப வந்து தண்ணி பைப்பை சரி பண்ணுவ, அத சொல்லு.
ஓ, உலகத்துல இந்த மாதிரி பைத்தியங்களை நான் பார்த்ததே கிடையாது. உங்க வீட்டு அட்ரஸ் இப்ப நீங்க சொல்றீங்க, போலீஸ் இன்னும் 10 நிமிஷத்துல உங்க வீட்டுக்கு வரும்.
என்னடி சொல்றான்? ஏக்கா, இவன் சரியான குருட்டு கபோதியா இருப்பான் போலக்கா. வீட்டுக்கு பிளம்பரை வர சொன்னா போலீஸ் அனுப்புறாங்கறான். ஏடி, அவன் அப்பல இருந்து ஒரு மார்க்கமா தாண்டி பேசிட்டு இருக்கான். முதல்ல அவன் வீட்டு அட்ரஸ் வாங்கு. ஏனுங்க பிளம்பர் அண்ணா, உங்க வீட்டு அட்ரஸ் சொல்லுங்க, நேர்ல வந்து பாக்குறோம். எங்க வீட்டு சூழ்நிலைய சொன்னா தான் உங்களுக்கு தெரியுமாக்கும். என்ற வய ஒத்த கையில டவுசர் தூக்கி புடிச்சிட்டு ரெடியா நின்னுட்டு இருக்கான். இன்னொரு வய நைட்டு மொத்த கொட்டை சாப்பிட்டதுல இருந்து புர்ரு புர்ருன்னு விட்டுட்டே இருக்கிறான். என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்கிற நீங்க என்னடா தண்ணி பைப்பு சரி பண்ணுவீங்கன்னு பார்த்தோம்னா வேண்டாம் இதை பேசிட்டு இருக்கீங்க.
ஐயோ, உனக்கு என்ன இப்போ? பிளம்பர் தானே உன் வீட்டுக்கு வரணும். இன்னும் 10 நிமிஷத்துல வருவாங்க. உன் வீட்டு அட்ரஸ் சொல்லு.
நோட் பண்ணிக்கோங்க, நம்பர் 5 சுந்தரம் காலனி, அம்பத்தூர். வந்துருங்க. ஏகா, ஒரு வழியா பேசி முடிவு பண்ணிட்டேன்க்கா. அந்த ஆள் வீட்டுக்கு வர, நம்ம வாங்க, நம்ம வீட்டுக்கு போவோம். இவ்ளோ நேரம் பேச வேண்டியதா போச்சுக்கா ஒரு பிளம்பர் கிட்ட. வாங்க வாங்க, டைம் ஆச்சு.
அம்மா, எங்கதான் போனீங்க?
எங்க போவே? பிளம்பர் பாக்கறதுக்கு போனேன், வந்துட்டு இருக்கிறானாமா. அவன் யாரு உட்காந்தியே குண்டி கழுவுனியா?
ஐயோ, நாலு பேர் இருக்கும்போது எதுக்கு மானத்தை வாங்கிட்டு இருக்கீங்க? குஷ்பாண்டி வேற கூட நிக்கிறாங்க.
<laughs> ஏடா, உனக்கு இவ்ளோ வெக்கமா நீ பார்த்து? ஏடா, குஸ்பாண்டி இருந்தா என்ன இப்போ? உன்னை பார்த்ததே இல்லையா அவங்க? ரொம்ப தான் வெக்கப்படுற.
இங்க யாருமா குஷ்பு?
நாங்க தான் குஷ்பு. என்ன இப்போ?
ஆ, இப்ப ரெண்டு மெண்டலுங்க என்னோட போன்ல பேசுச்சு. அது யாருன்னு இப்ப எனக்கு தெரியணும்.
என்னது மெண்டலா? யோ, நான் தான் பேசினேன். பிளம்பர் தானே நீ? பிளம்பர் வேலையை பார்க்கறத விட்டுட்டு அது என்ன தேவையில்லாத கேள்வியில கேட்டுட்டு இருக்கற? யோ, ஆமா, எனக்கு ஒரு சந்தேகம். பிளம்பர்காரன் எதுக்கு ஏன் போலீஸ் ஸ்டேஷன்ல உட்கார்ந்து என்னையா பண்ணிட்டு இருக்கற? ஏன் போலீஸ் ஸ்டேஷன்லயே பாத்ரூம் பைப் வேலை செய்யலையா? ஆமாமா, நானும் கேட்கணும்னு நினைச்சேன். அது என்ன மூச்சுக்கு 300 தடவை போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கேன் போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கேன்னு சொல்லிட்டே இருந்த.
நீங்க பேசுனதே போலீஸ்கார என்கிட்ட தான். என் பேரு தான் சேதுபதி.
என்னது, நீங்க போலீஸா?
ஏன் ட்ரெஸ்ஸ பார்த்தா தெரியலையா?
இல்ல, ஆள் பார்க்கறதுக்கு ஒரு மாதிரி வித்தியாசமா இருக்கிறீங்க, போலீஸ்கார மாதிரியே தெரியல, அதனாலதான் கேட்டோம்.
அதெல்லாம் இருக்கட்டும், என்ன தைரியம் இருந்தா போலீஸ் ஸ்டேஷனுக்கே ஃபோன் பண்ணி போலீஸ்காரனையே திட்டுவீங்க?
அண்ணா, அப்ப நிஜமாலுமே நீங்க பிளம்பர் இல்லையா?
நம்ம போலீஸ் போலீஸ் போலீஸ். ச்சே, என்ன கொடுமைடா இது! இந்த போலீஸ்காரனுக்கு வந்த சோதனை. ஒழுங்கு மரியாதையா வந்து ஜீப்ல ஏறுங்க. உங்க மேல குண்டர் சட்ட வழக்கு போட போறேன்.
என்னது, போலீஸ் ஸ்டேஷனுக்கா? நாங்க எதுக்கு வரணும்?
ஆ, இவ்வளவு நேரம் வாய்க்கிலியாம் பேசிட்டு இருந்தல, அதுக்கு தான். இப்ப வர போறீங்களா இல்ல லேடி போலீஸ கூப்பிட்டு உள்ள தூக்கி வைக்கட்டுமா?
இல்ல இல்ல, நாங்களே வரோம். ஏய் சஞ்சய், உங்க அப்பாவை போலீஸ் ஸ்டேஷனுக்கு வர சொல்லுடா. ஆ சரிம்மா. ஏடி பேசாம இருந்த, என்கிட்ட பிளம்பர் நம்பர் வேணும், அந்த நம்பர் வேணும், இந்த நம்பர் வேணும், போலீஸ்காரங்கிட்ட மாட்டி விட்டியாடி. ஆ, நீங்க மட்டும் என்ன போலீஸ்காரன் தெரியாம தேவையில்லாம பேசி என்னையும் சேர்ந்து மாட்டி விட்டுருக்கீங்க. வாங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு போலாம், நம்ம புருஷனுங்க வரும்போது பாத்துக்குவாங்க. ஏங்க சார், போலீஸ் ஸ்டேஷனுக்குலாம் வந்தா அங்க குடுக்குற சேலையெல்லாம் கொடுக்காதீங்க சார். எத்தனை படத்துல பாத்துருக்கோம், நல்லாவே இல்ல. இந்த ட்ரெஸ்லயே இருந்துக்கிறோம்.
கருமம், இதுங்க திருந்தாதுங்க போல.